Bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். நாம ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ராசி பார்த்துட்டு வரோம். அதுல நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. சிம்மம்னாலே என்ன? கோவக்காரங்க அப்படின்னு நினைக்கும். ஏன்னா சிங்கம் போட்டிருக்கு இல்லையா? தான் ஆளணும், தன் பேச்சை எல்லாரும் கேட்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. தான் வந்து அந்த பொசிஷன்ல தன்னை ஆக்கிப்பாங்க. சிடு சிடுன்னு மூக்குக்கு மேல கோவம் வரக்கூடியவங்க. அதனா நல்லா ஐஸ் வச்சு பேசிட்டா உருகக்கூடிய ஆட்களும் அவர்கள் தான் இருப்பாங்க. ஒரு விஷயத்த வந்து பேசணும், இப்போ யாராவது வந்து அவங்கள தப்பா பேசிட்டாங்கன்னா விட மாட்டாங்க, இல்லை கோவப்படுத்திட்டாங்க விட மாட்டாங்க. மறக்காம அது எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆனாலும் சரிதான், அது முன்னாடி நின்று ஏன் எப்படி பேசின, உன்னால எப்படி பேச முடியும், அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக்க முடியுமோ பிரச்சனையாக்கலாம். இவங்க கோவமே தான் இவங்களுக்கு ஒரு எதிரியா இருப்பாங்க. அதே மாதிரி வந்து மனதளவில் ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்க, கொஞ்சம் தலைகணி பிடிச்சவங்களா இருப்பாங்க. ஏன்னா இவங்க வந்து தான் தான் ராஜா, எனக்கு கீழே தான் எல்லாரும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. எந்த விஷயம் எடுத்தாலும் தனக்கு அதுல ஒரு பாராட்டு வரணும், தன்னை எல்லாரும் பாராட்டணும், நம்ம நல்லா செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஆனா உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா இவங்களுக்கும் கொஞ்சம் தாழ்வு மனப்பான்மை இருக்கும். ஆனா அது வெளில காட்ட மாட்டாங்க. அவங்க செய்யறது கரெக்டுங்கிறது வந்து ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது சான்ஸ் கிடைக்கும் போதெல்லாம் தான் செய்யறது கரெக்டு, தன்னை எல்லாரும் இது பண்ணணும், தான் பேச்சை கேட்கணும். ஒரு குடும்பத்துல சிம்மராசி இருந்தாங்கன்னா அவங்க வந்து மிச்சவங்களெல்லாம் அடக்கணும், மிச்சவங்களெல்லாம் ஆட்டி படைக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. ஆனா அவங்கள நம்பி இருக்கிறவங்கள காப்பாத்துவாங்க. ஆனா அவங்களுக்கு அந்த பொறுப்பு, அந்த அந்த இடம், எவ்வளோ காசு சம்பாதிக்கிறோமோ அதெல்லாம் அவங்க கையில கொடுக்கணும், அவங்க சொல்றபடி கேட்கணும் அப்படின்லாம் கேட்டாங்கன்னா சப்மிசிவ்னு சொல்லக்கூடியவங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு உங்க வாழ்க்கை துணையா வந்தா வேற வழியே இல்லை. நீங்க வந்து வாயை மூடிட்டு கம்முன்னு சரிம்மா சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடிய நபராக தான் இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க விஷயத்த அவங்க ஒன்று நினைச்சிட்டாங்கன்னா அது எப்படியாவது செய்யணும்னு பார்ப்பாங்க. அப்புறம் ரொம்ப சீக்ரெட்டிவாக இருப்பாங்க. அவங்க என்ன இப்போ எங்கே நான் எங்கே போகிறேன்னு தெரியக்கூடாதுன்னு நினைப்பாங்க. இப்போ ஒரு ட்ரெஸ்ஸு வாங்குறாங்க வச்சுக்கோங்களேன், நான் இங்கே தான் வாங்கினேன்னு யாருக்கிட்டையா சொல்லணும்னா அவங்க கொஞ்சம் தயக்கமாக வரும். ஆடை ஆபரணம்க்கு மேலெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு கொஞ்சம். ஏன்னா அவங்கள வந்து அவங்க பெருமையாக காமிச்சுப்பாங்க, நல்ல சுத்தமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு அதிகார தோரணையில அவங்கள வந்து அதில் அவங்க ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க. இதனாலேயே என்ன ஆகும்னா அவங்க கீழே வேலை செய்கிறவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் சிறு சிறுன்னு இருக்காங்க, அவன் வாயில எப்படி ஊழ்ந்து விழுந்துக்கிறதுன்னு சொல்கிறவங்களா இருப்பாங்க. ஸோ சிம்மராசிக்காரர்கள் கோபம் இருக்கும் இடத்துல தான் குணம் இருக்கும் இல்லையா? நல்லவர்கள் தான், ஆனால் அப்பப்போ கோவம் வந்துடும். அந்த கோவத்தினாலே நிறைய கெட்ட பேரும் அவங்களுக்கு வரும். அவங்கள கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நல்லவங்களாவே இருப்பாங்க.